கள்ள உறவு ஏற்பட இந்த 8 விஷயங்கள்தான் காரணமாம். கள்ளக்காதலில் மொத்தம் 8 வகை உள்ளதாம் தெரியுமா? திருமணத்தை மீறிய உறவுகள் தற்போது மிகவும் அதிகரித்து வருகிறது. திருமண வாழ்க்கைக்கு இந்த கள்ளக்காதல் மிகப்பெரிய ஆபத்தாகும். காதலித்து திருமணம் செய்தவர்கள் கூட கள்ளக்காதலில் ஈடுபடும் சோகம் இப்போது அரங்கேறி வருகிறது. கள்ளக்காதல் உறவு மோசமானதாக அறியப்பட்டாலும், கள்ள உறவில் ஈடுபட காரணமென்ன, அதில் எத்தனை வகைகள் உள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒவ்வொரு வகையான கள்ள உறவிற்கு பின்னாலும் ஒரு காரணமும் நோக்கமும் இருக்கும். அதனைப் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். உணர்வுபூர்வமான கள்ள உறவு. இது ஒருவருடன் ஒரு சிறப்பு உறவாகத் தொடங்கலாம், மேலும் அந்த பிணைப்பு அல்லது நட்பு இன்னும் அதிகமாக மாறும். உணர்ச்சிகரமான கள்ள உறவு என்பது பொதுவாக நீங்கள் பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்களுடன் உங்கள் பெரும்பாலான நேரத்தை செலவிடும் போது ஏற்படுவதாக கருத்துக்கணிப்பு கூறுகிறது. இந்த விவகாரங்கள் பாலியல் இயல்புடையதாக இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம், அவை அனைத்தும் உணர்ச்சி நிறைந்ததாக இருக்கும். இணைப்புடன் கூடிய ரொமான்டிக் கள்ள உறவு. வாழ்க்கை துணையை தவிர வேறு ஒருவர் மீது ஈர்ப்பு ஏற்படும்போது இதுபோன்ற உறவுகள் ஏற்படுகின்றன. மற்றொரு நபரின் மீது தீவிர ஈர்ப்பு ஏற்பட்டால், நீங்கள் அவர்களை காதலிப்பதாகவும், இனி உங்களை கட்டுப்படுத்த முடியாது என்றும் நீங்கள் நம்பத் தொடங்கினால், நீங்கள் ஒரு ரொமான்டிக் கள்ள உறவில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். தற்செயலான கள்ள உறவு, ஒன் நைட் ஸ்டாண்ட். நமது உணர்வு பயணங்களில் விபத்துகள் என்று எதுவும் இல்லை என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. எந்த விவகாரமும் தற்செயலாக இருக்க முடியாது. நீங்கள் விரும்புவதால் இது நிகழ்கிறது மற்றும் உங்கள் உணர்வுகளை நீங்கள் கொடுக்கிறீர்கள். இந்த வகையான உறவில் உறவு வைத்திருக்கும் துணை பொதுவாக திருமணமானவர், மேலும் அதில் இருக்க விரும்புகிறார், ஆனால் ஒரு தற்காலிக மாற்றத்தை விரும்புகிறார். இது போன்ற விவகாரங்களில் உணர்ச்சிபூர்வமான இணைப்பு இருக்காது. காதலை தேடும் கள்ள உறவு. காதலுக்கு அடிமையானவர்கள் தங்களின் தற்போதைய திருமண வாழ்க்கையில் அன்பின் பற்றாக்குறையை உணர்கிறார்கள், மேலும் அவர்கள் தவறான நபரை திருமணம் செய்து கொண்டதாக அவர்கள் நம்புகிறார்கள். இந்த சூழ்நிலையில் வெளிப்புற காதலை அவர்கள் நாடுகிறார்கள். இது ஒரு நிர்பந்தம் அல்லது ஒரு ஆவேசம் போன்றது. அவர்கள் உணர்ச்சிகள் நிறைந்த உறவிற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். பாலியல் தேவைகள் இரண்டாம் பட்சம்தான். பாலியல் தேவை கள்ள உறவு. ஒரு நபர் உடலுறவுக்காக ஒரு உறவில் இருந்து இன்னொருவருக்கு தாவுகிறார் என்றால், அத்தகைய நபர் அடிப்படையில் பாலியல் அடிமையாக இருப்பார் மற்றும் உணர்ச்சிரீதியான இணைப்பு அவர்களிடம் இருக்காது. அத்தகையவர்கள் எந்தவொரு உறவிலும் ஒருபோதும் நிறைவை காண மாட்டார்கள். அவர்கள் நிச்சயமாக தங்கள் துணையை ஏமாற்றுவார்கள். பழிவாங்கும் கள்ள உறவு. இது மிகவும் ஆபத்தான கள்ள உறவுகளில் ஒன்றாகும், மேலும் அதில் ஈடுபடுபவர்கள் தங்கள் கணவன் மனைவியை பாதுகாப்பற்றவர்களாக உணர வைக்க விரும்புகிறார்கள். அவர்கள் மற்றவர்களால் விரும்பப்படுகிறார்கள் என்பதை தங்கள் துணையிடம் நிரூபிக்க விரும்புகிறார்கள். சில சமயம் தங்கள் துணை கள்ள உறவில் இருப்பதை தெரிந்து கொள்பவர்கள் அவர்களை பழிவாங்க அவர்களும் கள்ள உறவில் ஈடுபடுகிறார்கள்.
சைபர் கள்ள உறவு. அவர்கள் யாராக இருக்க விரும்புகிறார்களோ அவ்வாறு இருக்க வாய்ப்பளிப்பதாலும் தங்களின் அடையாளம் யாருக்கும் தெரியாது என்பதாலும் இது நவீன வகையான கள்ள உறவு அதிகரித்து வருகிறது. அவர்கள் வேடிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க முடியும் என்பது அத்தகைய நபர்களுக்கு ஊக்கமளிக்கிறது மற்றும் அவர்களின் தேவை உணர்ச்சி, உடலுறவு, பாலியல் ஆசைகளாக இருக்கலாம். தப்பிக்க செய்யும் கள்ள உறவு. நீங்கள் ஒரு திருமணம் அல்லது காதலை விட்டு வெளியேற விரும்பும்போது இந்த வகையான கள்ள உறவு நிகழ்கிறது. அதனால் அவர்கள் பிடிபட்டு அவர்களின் துணை அவர்களை விட்டு வெளியேறுவார்கள் என்று அவர்கள் இதனை ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள்.